இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஆண்டின் பொது காலத்தின் இரண்டாவது ஞாயிறு சிறப்பிக்கின்றோம். கானாவூர் திருமண நிகழ்வானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. கானாவூர் திருமண நிகழ்வில் ஒரு முக்கியமான கேரக்டர் அப்படின்னா அது அன்னை மரியாள். அன்னை மரியாள் அந்த இடத்தில் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த திருமணத்தில் ஆண்டவர் இயேசு அந்த முதல் புதுமை செய்திருப்பாரா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அன்னை மரியாளால் மட்டும்தான் அந்த முதல் புதுமையானது தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றி அந்த நிகழ்வு நிகழ்ந்தேறி இருக்கிறது, நடந்தேறி இருக்கிறது என்பதை உறுதியாக நம்ப முடியும். அன்னை மரியாள் நமக்கு சொல்ல வருகின்ற பாடம் என்ன? அன்னை மரியாள் இந்த கானாவூர் திருமணத்தின் வழியாக நமக்கும் நம் வாழ்க்கைக்கும் என்ன சொல்ல விரும்புகிறார்? இரண்டே இரண்டு காரியங்களை மட்டும் சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். ஒண்ணு, பிரச்சனைன்னு வந்தா ஆண்டவரை தேடுங்க அப்படின்றாங்க, வேற எதுவும் சொல்லல. அன்னை மரியாள் அந்த குடும்பத்துல ஒரு பிரச்சனை அப்படின்றத பாக்குறாங்க. திருமணம் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய சொந்த பந்தங்களோடு இணைந்து இருப்பது. அந்த திருமணத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது அந்த பிரச்சனையில உணவு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சக்தி. உறவு வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சக்தி உணவு. அந்த உணவில் ஒரு பிரச்சனை வருகின்ற போது ரசம் தீர்ந்து விட்டது அப்படின்னு சொல்லும்போது அந்த குடும்பத்திற்கு அந்த பிரச்சனையை எப்படி சரி செய்வது அப்படின்னு உடனடியாக தேடுவது அன்னை மரியாள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை. அன்புக்குரியவர்களே, நம்ம வாழ்க்கையில அன்னை மரியாள் என்ன சொல்றாங்க? உங்க வாழ்க்கையில பிரச்சனைன்னு ஒண்ணு வந்தா நீங்க முதல்ல தேட வேண்டியது ஆண்டவர் இயேசுவை தான். ஆண்டவர் இயேசுவை தேடுவதில் தான் இருக்கிறது ஒரு உண்மையான மகிழ்ச்சி அப்படின்றத இந்த நாளில் நமக்கு சுட்டி காட்டுகிறார். ஆண்டவர் இயேசுவை தேடுறது அப்படின்றது வந்து என்ன வாழ்க்கையில பிரச்சனை வந்தாலும், என்ன பிரச்சனைகள் வந்தாலும், எது நடந்தாலும், தொல்லைகளாக இருக்கலாம், பாதைகளாக இருக்கலாம், பிணிகளாக இருக்கலாம், நம் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா நாம தேட வேண்டிய முதல் மனிதர் அது ஆண்டவர் இயேசுதான் என்பதை ஆணித்தரமாக சொல்லி சென்றிருக்கிறார். இரண்டாவது காரியம் என்ன சொல்றாங்க? அவர் செய்து முடிப்பார் என நம்புங்கள் அப்படின்றார். அன்னை மரியாள் தான் சொல்றாங்க, அவர் செய்து முடிப்பார் என நம்புங்கள் அப்படின்றாங்க. அன்னை மரியாள் நம்பினாங்க. இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? அன்னை மரியாள் என்ன போய் சொல்றாங்க? அப்பா ரசம் தீர்ந்து விட்டதுப்பா அப்படின்றாங்க. வேற ஒன்னும் திருமணத்துல ரசம் தீர்ந்து விட்டது வேற ஏதாவது சொன்னாங்களா? எப்பா நீ தாப்பா ரசத்தை கொடுக்கணும், நீ தாப்பா சமைச்சு கொடுக்கணும், அல்லது நீ தாப்பா புதுமை செய்யணும், நீ தாப்பா ஏதாவது பண்ணி கொடுக்கணும், ஏதாவது சொன்னாங்களா? இல்ல, ரசம் தீர்ந்து விட்டது அவ்வளவுதான். வேற எதுவுமே அன்னை மரியாள் சொல்லல. ஆனால் அவங்களுக்கு இருந்த கான்பிடன்ஸ், அந்த நம்பிக்கை அளப்பரியது. போய் பணியாளர்கிட்ட, ஆண்டவர் இயேசுகிட்ட ரசம் தீர்ந்து விட்டதுன்னு சொல்லிட்டு பணியாளர்கிட்ட போய் பேசுறாங்க. அவர் சொல்றதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு போயிட்டே இருக்காங்க. ஏன்னா தன் மகன் மகன் மீது அளப்பெரிய நம்பிக்கை. நான் ஒரு காரியத்தை சொல்லிட்டேன், என் மகன் எப்படியா செஞ்சு முடிப்பான்.
என் மகன்கிட்ட ஒரு காரியத்தை நான் ஒப்பு கொடுத்துட்டேன், அந்த காரியத்தை முடிக்காமல் விட மாட்டான் அப்படின்னு மிகப்பெரிய நம்பிக்கை அன்னை மரியாளுக்கு இருந்துச்சு. அதே போலதான் நம்ம வாழ்க்கையிலையும் ஆண்டவர்கிட்ட நான் ஒப்பு கொடுத்துட்டேன் ஒரு காரியத்தை, அவர் செய்து முடிப்பார். என் பிரச்சனையை நான் சொல்லிட்டேன், அது போதும். ஆண்டவர்கிட்ட நான் என் பிரச்சனையை சொல்லிட்டேன்ல, அவ்வளவுதான், அவர் பார்த்துக்குவார், அவர் அதை முடித்து வைப்பார், அவர் அதை சரி செய்வார், அந்த பிரச்சனைக்கு அந்த தீர்வை ஆண்டவர் பார்த்துக் கொள்வார் என்று சரணடைகின்ற முழுமையான ஒட்டுமொத்த நம்பிக்கையையும் ஆண்டவர் இயேசு மீது வைக்கின்ற ஒரு நம்பிக்கை. அதைத்தான் எபிரேயர் திருமடல் ரொம்ப அருமையா சொல்லும். இறைவார்த்தை எபிரேயர் பதினொன்று இறை வார்த்தை ஆறில் இவ்வாறு வாசிக்கிறோம்: நம்பிக்கையினால் அன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராயிருக்க இயலாது. ஏனெனில் கடவுளை அணுகிச் செல்வோர் அவர் இருக்கிறார் என்பதையும் அவரை தேடிச் செல்வோருக்கு தக்க கைமாறு அளிக்கிறார் என்பதையும் நம்ப வேண்டும் என்று சொல்கிறார் சொல்கிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாளும் என்று அதைத்தான் கற்றுக் கொடுக்கிறார். நம்புங்க. உங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனையா நீங்க தேடுங்க ஆண்டவர் இயேசுவை. உங்க வாழ்க்கையில ஆண்டவர் இயேசுவை சும்மா தேடாதீங்க. என் வாழ்க்கையில் நான் என்ன பிரச்சனைன்றதை அவர்கிட்ட சொல்லிட்டேன், அவர் எனக்கு செய்து முடிப்பார், அவர் எல்லாவற்றையும் சரி செய்வார், அவர் பார்த்து கொள்வார் என்று நம்புங்கள் என்று அன்னை மரியாள் இந்த நாளில் நமக்கு சுட்டி காட்டுகிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரி, எப்படிப்பட்ட ஒரு தாய் நம் வாழ்க்கையில் அருமையான பாடத்தை புகட்டுகிறார். ஆண்டவர் இயேசுவை இந்த தாய் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் அந்த ஆண்டவரின் மீது நாம் அளவு கடந்த நம்பிக்கை வைக்கவும். எந்த சூழ்நிலையிலும், எந்த பிரச்சனையிலும், எந்த வாழ்க்கை போராட்டத்திலும் ஆண்டவரே என்று நம்பிக்கை வைக்கவும். அந்த ஆண்டவர் என் காரியத்தை நிகழ்த்துவார், எனக்கு நன்மை செய்வார், என்னை பார்த்துக் கொள்வார், என்னை பாதுகாப்பார், என் பிரச்சனையிலிருந்து விடுதலை தருவார், எனக்கு பாதுகாப்பளிப்பார், என் வாழ்வை அவர் உயர்த்துவார் என் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை அவர் மீது வைத்து நம் வாழ்க்கையை ஆரம்பிக்கிற போது நம் வாழ்வும் வெற்றியாக மாறும் என்பதை அன்னை மரியாள் இந்த கானாவூர் திருமணத்தின் வழியாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்போம், ஆண்டவரை அணுகிச் செல்வோம், அவர் மீது நம்பிக்கை வைப்போம், வாழ்வில் மகிழ்வோடு வாழ்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.